அனைவருக்கும் வணக்கம். நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குல தெய்வம் செய்யும். குலம் தெரியாமல் போனாலும் குல தெய்வம் தெரியாமல் போகக்கூடாது. குருவை மறந்தாலும் குல தெய்வத்தை மறக்கக்கூடாது. குல தெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாடு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குல தெய்வத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. குல தெய்வத்தை வணங்குங்கள். உங்கள் வம்சத்தை காக்க முதலில் ஓடி வரும் ஓர் உயிர் தெய்வமே குலதெய்வம். வாழ்வதற்கு காற்று எப்படி முக்கியமோ அதுபோல் குலம் தழைக்க குலதெய்வம் மிக முக்கியம். குல தெய்வங்கள் கர்ம வினைகளை நீக்க வல்லவை. குலதெய்வங்கள் பெரும்பாலும் சிறு தெய்வமாகவே காணப்படும். ஆனால் அதன் சக்தியை அளவிட முடியாது. சிறு தெய்வம் என்று அலட்சியப்படுத்தக்கூடாது. குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களே தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் ஆகும். குலதெய்வ தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்காது. துன்பமான காலத்தில் நம் தாயைப் போல காப்பது குலதெய்வம்தான். யமன் கூட ஒரு உயிரை பறிக்க வேண்டுமென்றால் குலதெய்வத்தின் அனுமதி பெற வேண்டுமாம். குலதெய்வ வழிபாடு ஏழேழு தலைமுறையும் காக்கும் என்பது பழமொழி. குலதெய்வம் யாருங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நம் குலத்துக்காக போராடி இன்னும் நம் குலத்தை காக்கும் தெய்வம் குலதெய்வம். ஒரு மரத்துக்கு விதையை இப்போ எடுத்துக்கிட்டால் அந்த விதையை வேறொரு மரத்துலேருந்து தோன்றியிருக்கும். இப்போ அந்த மரத்தில் உள்ள விதை எப்படி வந்துன்னு பார்த்தா இப்படி போய் போய் பார்த்துருந்தா அது விடையே இருக்காது. அதாவது முட்டையிலேருந்து கோழி வந்ததா இல்லை கோழியிலேருந்து முட்டை வந்ததாங்கிற கதை மாதிரி தான் போகும். அதுபோல் இப்போ நமக்கு அதிகபட்சமாக நமக்கு அப்பா, தாத்தா, பாட்டா இப்படி நமக்கு ஒரு மூணு தலைமுறைக்கு மேலே நமக்கு தெரியாது. அப்படி அப்படி வந்த நம் வழிகளை ஆதி முதல் பின்னோக்கி பார்த்து அவர்களுக்கு நன்றி சொல்லும் வழிபாட்டு முறைதான் குலதெய்வ வழிபாடு. மனித குலத்தில் அவதரித்து மக்களோடு மக்களாக வாழ்ந்து மனிதர்களின் குறைகளை தீர்த்து குலங்களை காத்தவர்களை வணங்கும் வழக்கமும் அவர்களை குல தெய்வமாகவும் நமது முன்னோர்கள் வழிபட்டு வந்தனர். நம் குடும்பத்தில் நம் பரம்பரையில் பிறந்து வீரத்தோடு குலத்திற்காக உயிர் தியாகம் செய்த நம் முன்னோர்கள் வழிபாடுதான் மருவி குலதெய்வ வழிபாடானது. ஒரு குடும்பத்தின் குலதெய்வங்கிறது தெய்வத்திற்கெல்லாம் தெய்வமாக இருந்து அந்த குடும்பத்தை வழிநடத்தி செல்வது. குல தெய்வங்களை நமக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் அவங்கக்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு தான் எந்த விஷயமாக இருந்தாலும் தொடங்கணும். அப்படி அப்படி இல்லாமல் குலதெய்வத்தை மதிக்காமல் என்னதான் நீங்கள் சக்தி வாய்ந்த யாகம் பூஜைன்னு செய்து எத்தனை கோயில்களுக்கு போய் வழிபட்டு வந்தாலும் தொடும் காரியங்கள் அனைத்தும் தடைபட்டு தான் போகும். திருமண காரியங்களாக இருந்தாலும் சரிதான், ஒரு வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, ஏது காரியமாக இருந்தாலும் சரிதான், குலதெய்வத்தின் அனுமதி இல்லாமல் செய்யும் அனைத்து காரியங்களும் தடைபட்டு தான் போகும். குலதெய்வத்தை பொறுத்தவரை ஆண் குலதெய்வம், பெண் குலதெய்வம் என்ற ரெண்டு வகைப்படும். இதில் ஆண் குலதெய்வங்கள் தன்னைத்தானே தியாகம் செய்து உயிர் தரன் உயிர் துறந்த மாவீரர்களாக இருப்பாங்க.
இந்த ஆண்குல தெய்வ வழிபாட்டுக்கு நடுக்கல், வீரக்கல் இட்டு வழிபடுவாங்க. பெண்குல தெய்வங்கள் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்து கற்புக்கரசியாக இருந்து கன்னிப்பெண்களை பெண்குல தெய்வங்களாக ஏற்று நம்ம பரம்பரையில் வழிபட்டு வந்தாங்க. பொதுவாக இறந்து போன ஆத்மாக்களுக்கு அதிக சக்தி இருக்கும். அதுலேயும் இதுபோல தன்னலம் பாராமல் வீரத்திற்காக உயிர் துறந்த ஆத்மாக்களுக்கு, துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட ஆத்மாக்களுக்கும் வலிமை வாய்ந்த சக்திகளாக இருப்பாங்க. அந்த ஆத்மாக்களை தொடர்ந்து வழிபட்டு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு உயிர் பலி கொடுத்து அவர்களோட சக்திகளை அதிகப்படுத்துவதன் மூலமாக அவர்கள் அந்த குலத்தோட காவல் தெய்வமாக மாறி பரம்பரை பரம்பரையாக அந்த குலத்துக்கு காவலாக இருந்து வந்தாங்க. பொதுவாக அந்த ஆண் தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் பதினெட்டு காவல் தெய்வங்களாக இருந்தாங்க. அதாவது ஆண் ஆண் பதினெட்டு காவல் தெய்வங்கள், பெண் பதினெட்டு காவல் தெய்வங்களாக இருந்தாங்க. இது வந்து ஒவ்வொரு இடங்களுக்கும் ஏற்றாற்போல் வேறு வேறு பெயர்களில் மாதிரி இருக்கும். இப்போ மதுரை வீரன், ஐயனார் இப்படின்னு சில இடங்களில் இருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சுடலை மாடன், மன்னார மாடன், இசக்கி மாடன் அப்படி என்று இருப்பாங்க. அது ஒவ்வொரு இடத்திற்கும் மாறி மாறி பேர் மாறி மாறி இருக்கும். நாட்டுப்புற மக்கள் தொன்று தொட்டு வழிபட்டு வரும் முதன்மை சிறு தெய்வங்கள் ஐந்து வகையாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. வீட்டு தெய்வம், குல தெய்வம், இன தெய்வம், ஊர் தெய்வம், வெகுசன தெய்வம். இதில் இன தெய்வம் ரெண்டு வகைப்படும். ஒன்று பெண் தெய்வம், இன்னொன்று ஆண் தெய்வம். இதில் பெண் தெய்வங்கள் தாய் தெய்வமாகவும் கன்னி தெய்வமாகவும், ஆண் தெய்வங்களை முதன்மை தெய்வமாகவும் துணை தெய்வமாகவும் வழிபடுகிறார்கள். இப்போ வீட்டு தெய்வம், வீட்டை காப்பது வீட்டு தெய்வம், குலத்தை காப்பது குல தெய்வம், இனத்தை காப்பது இன தெய்வம். இன தெய்வம்னு சொல்கிறது போல் ஊர் தெய்வம், ஊரில் வாழக்கூடிய அனைவரையும் காப்பது ஊர் தெய்வம். வெகுசன தெய்வம்னு சொல்கிறது ஜாதி மதம் எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைத்து மக்களும் சென்று வழிபடும் வகையில் சிறு தெய்வங்களை தான் வெகுஜன தெய்வங்கள்னு சொல்கிறாங்க. இந்த சிறு தெய்வங்கள் பெரும்பாலும் திறந்த வெளியிலும் மரத்துக்கு கீழே தெய்வமாக கருதி கல், சூலாயுதம், வேல், அருவாள், விளக்கு, மாடம் வச்சு தான் வழிபட்டு வந்திருக்காங்க. நம் சிறு தெய்வ வழிபாடுங்கிறது நம் முன்னோர்களின் வரலாறுங்கிறத நல்லா உணர்ந்து கொள்ளுங்கள். அதுபோல் குலதெய்வத்தின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஏது காரியங்கள் செய்தாலும் நல்ல காரியங்கள், ஏது காரியங்கள் தொடங்கினாலும் முதலில் குலதெய்வத்தை வணங்கி விட்டு அந்த காரியத்தில் வெற்றியாகி அனைத்து செல்வங்களும் அடைவீர்களாக. அதுபோல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி இதுபோல் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கலாம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.